இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே மீண்டும் ஒரு நாளில் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறேன், கவனியுங்கள். மாற்கு 4வது அதிகாரம் 21வது வசனம். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதற்கே அன்றி மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாகிலும் வைக்கிறதற்கு கொண்டு வருவார்களா? ஆம் பிரியமானவர்களே, இந்த 21வது வசனத்துக்கு மேலே சில வசனங்கள் உண்டு, 20 வசனங்கள் உண்டு. அந்த மாற்கு 4வது அதிகாரத்தினுடைய அந்த 20 வசனங்களையும் நீங்கள் வாசித்தால் அதில் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை இயேசு சொல்லியிருப்பார். அது என்னவென்று சொன்னால், அதாவது இயேசுவானவர் அந்த விதைக்கிறவன் உவமையை சொல்லிக்கொண்டு வருகிறார். அதாவது 4 நிலங்களை குறித்து அவர் சொல்லிக்கொண்டு வரும்போது அந்த நிலங்கள் எப்படிப்பட்ட நிலங்களாய் இருந்தது என்று சொல்லி அங்கே அவர் அவர்களுக்கு போதித்தார். 4 வகை நிலங்கள், அதாவது வழியோரம் விழுந்த விதைகளை குறித்து பேசுகிறார், அதாவது கற்பாறையின் மேல் விழுந்த விதைகளை குறித்து பேசுகிறார், முட்களின் நடுவே விழுந்த விதைகளை குறித்து பேசுகிறார், நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளை குறித்து அவர் பேசுகிறார். இந்த விதைகளை குறித்து நாம் பார்க்கும் போது ஒவ்வொன்றும் விதம்விதமாக பலன் தந்தது. விசேஷமாக அந்த கதையிலே, அந்த உவமையிலே அவர் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், அதாவது விதை விழுந்த போது அந்த நிலங்கள் எப்படிப்பட்ட ஒரு பிரதியுத்தாரத்தை, எப்படிப்பட்ட ஒரு பதிலை, எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அது ஏற்படுத்தினது, ஒரு விளைவை கொண்டு வந்தது என்பதை குறித்து அங்கே சொல்லுகிறார். அதை சொல்லிவிட்டு தான் இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், ஒருவன் விளக்கை கொளுத்தி அவன் விளக்கு தண்டின் மேல் வைப்பானே ஒழிய அதை மரக்காலின் கீழோ கட்டிலின் கீழோ வைக்க மாட்டான். இந்த இரண்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? நிச்சயமாக சம்பந்தம் இருக்கிறது. அதாவது இங்கே இயேசுவானவர் சொல்லுகிற முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், அதாவது நாங்கள் பலன் தர வேண்டும், நாங்கள் சரியான பலனை நாங்கள் கொடுக்க வேண்டியவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். அதான் இந்த இடத்துல முக்கியமான காரியம். நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பெற்றவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் கேட்கின்றவர்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதற்குரிய ஒரு பிரதிபலனை நாங்கள் கொடுக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஒரு செயல்பாட்டை, ஒரு செயல்முறையை நாங்கள் அதிலே காட்ட வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அதை தான் அந்த வாக்கியம் எங்களுக்கு தெரிவிக்கின்றது. நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகவும் வர வேண்டும். இந்த வசனங்களுக்கு கீழே இன்னும் ஒரு வசனத்தை அவர் அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், காதுள்ளவன் கேட்க கடவன்.
எல்லாருக்கும் காது இருக்கே, அது என்ன அவர் அப்படி சொல்றாரு? காதுள்ளவன் கேட்க கடவன், அதாவது கவனிக்கிறவன் கேட்க கடவன். அதான் அங்க இருக்கிற ஒரு காரியம். கவனியாதவன் காதிருந்தும் இல்லாதவனே. நிச்சயமாக ஒருவனுக்கு காதிருந்தும் பிரயோஜனம் இல்லை, ஏனென்றால் அதை கவனிக்காதவனுக்கு காதிருந்தும் ஒன்றும் இல்லையே. இங்கே ஆண்டவர் சொல்லுகிற முக்கியமான நோக்கம், நீ ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்போம் என்று சொன்னால் அதற்கு ஏற்ற வகையிலே நாம் வாழ வேண்டியவர்களாய், அதற்கேற்ற ரீதியாக நாங்கள் செயல்பட வேண்டியவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதை தான் இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு அநேக நேரங்கள் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கின்றோம், ஆனால் அதை நாம் எப்படி செலவழிக்கிறோம்? மரக்காலின் கீழாவது, அந்த காலத்திலே மரக்கால் என்று சொல்லும் போது ஒரு காரியத்தை செய்ய பயன்படுத்தும் ஒரு உபகரணம் என்று சொல்லலாம். ஆம், நிச்சயமாக அந்த மரக்காலின் மூலமாக பல காரியங்களை செய்வது வழக்கம் அந்த சமூகத்திலே. அப்படியானால் அது எங்களுக்கு ஒரு வேலையை குறிக்கிறதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது எங்களுடைய வேலை பளுக்களின் போதும் சரி, நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, சில நேரங்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் மறந்து போய் விடுகிறோம். எங்களுடைய செயற்பாடு அதிலே விளங்குவதில்லை. கடவுளுடைய வார்த்தையை நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய செயல்கள், எங்களுடைய வேலை பளுக்கள், எங்களுடைய காரியங்கள் என்ன செய்கிறது? ஆண்டவருடைய வார்த்தையை வெளிப்படுத்த முடியாதபடி அதை பொத்தி வைக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை கவனிக்கிறவன் செயற்படாதபடிக்கு ஒருவேளை நாங்கள் செய்கின்ற காரியங்கள், நாங்கள் செய்கின்ற வேலைகள், எங்களுடைய செயல்பாடுகள் அதை மறைத்து வைக்கலாம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் அப்படித்தான் செய்கிறோம். எங்களுடைய தோல் வேலை உண்டு, எங்களுடைய காரியங்கள் உண்டு என்று சொல்லி நாம் அதிலே மூழ்கி அதிலே எப்படியாவது மேலே வர நாம் பார்க்கிறோமே ஒழிய ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து நாம் கொஞ்சம் கூட நாம் கற்பனை செய்து அதை குறித்து சிந்திப்பதையே இல்லை. நான் எப்படியாவது மேலே வர வேண்டும், நான் சீக்கிரமாக சம்பாதித்து நான் மேலே வர வேண்டும், அதற்காக எந்த குறுக்கு வழியையும் நாம் கையாளலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆமோஸ் தீர்க்கதரிசி ஒரு இடத்திலே சொல்லுகிறார், கள்ளத்தராசு கூடாது என்று சொல்லுகிறார். நிச்சயமாக கள்ளத்தராசுக்கு ஒரு நாள் நிச்சயமாக நீதி நடக்கும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே ஆண்டவரை பற்றி பெருமையாய் பேசுகிற எத்தனுடைய பெயர்களிலே, எத்தனுடைய வியாபாரங்களிலே இந்த கள்ளத்தராசு பாவிக்கப்படுகிறது. அங்கே ஆண்டவருடைய சத்தியம் வெளிப்படவில்லை. கள்ளத்தராசு என்று சொல்லும் போது சகல தொழிலுக்கும் அது பொருந்தும். நாம் ஆண்டவருக்காக செயற்பட வேண்டுமே ஒழிய ஆண்டவர் சொன்னதை மறந்து எங்களுடைய தொழில்களிலே, எங்களுடைய செயல்களிலே நாம் அதை தடுத்து நாம் நிறுத்தி திருட்டு வேலை பண்ணி மேலே வருவோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம்? மறைத்து வைக்கிறோம், மறைக்காலால் மூடி வைக்கிறோம்.
ஆனால் அடுத்து நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், கட்டிலின் கீழே ஆவது. இது என்ன காரியம்? நாம் வார்த்தையை கேட்டு சும்மாவே இருப்பது, ஒரு சோம்பேறியைப் போல. எங்களுடைய செயலிலே இல்லை. சில பேர் இப்படி சொல்லுவார்கள், நான் யாருக்கும் எந்த அநியாயத்தையும் நான் பண்ண மாட்டேன் என்று சொல்பவர்கள் பலர் உண்டு. நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன், யாருக்காவது நல்லது பண்ணி இருக்கிறீர்களா? அதுவும் இல்லை. யாருக்கும் ஒரு அநியாயமும் பண்ண மாட்டார்கள். அதே வேளையிலே ஒருவனுக்கும் ஒரு நன்மையும் செய்ய மாட்டார்கள். இதுதான் சோம்பல்தனம். இதுதான் அவர்களுடைய சோம்பேறித்தனம். அவருடைய வாழ்க்கையிலே எந்த விதமான நன்மையையும் செய்ய முடியாத ஒரு காரியம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் செய்யாது போனால், அந்த நன்மை செய்யாது போனால் அது அவனுக்கு பாவமாக எண்ணப்படும். அதான் இங்க இருக்கிற முக்கியமான காரியம். நான் நேர்மையாய் என்னுடைய வாகனத்தை செலுத்துவேன், நான் நேர்மையாய் என்னுடைய வாழ்க்கையிலே நான் இருப்பேன். ஆனால் வீதியிலே ஒருவன் குற்றுயிராய் கிடக்கும் போது அவனை நான் பாதுகாக்கவோ அவனை வைத்தியசாலைக்கு கொண்டு போகவோ நான் உதவ மாட்டேன் அப்படி என்று சொல்லுவீர்களா? அது கூடாது, அது கூடாது. நீ தேவனுடைய பிள்ளையாக இருப்பீரே ஆனால் நிச்சயமாக அந்த நல்ல சமாரியனுக்குரிய அந்த எண்ணங்கள் நமக்குள் இருக்க வேண்டாமா? குற்றுயிராய் கொலை உயிராய் ஒருத்தன் விழுந்து கிடக்கும் போது, ஒருத்தன் கஷ்டப்படும் போது நாம் இரக்கம் பாராட்ட வேண்டாமா? ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா? ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நிறைவேற்ற அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு அநேக நேரங்களிலே எங்களுடைய உலகத்திலே நடக்கின்ற பல விஷயங்களை நாம் பார்க்கிறோம். எங்களுடைய கைத்தொலைபேசியிலே நாம் என்ன செய்கிறோம்? அவைகளை நாம் படமாக்குறோம். நாம் பார்க்கிறோம், அதை படமாக்குறோம். அதோடு எங்களுடைய காரியங்கள் முடிந்து விடுகிறது. ஆனால் அதை குறித்து எந்த சிந்தையும் இல்லை. அதை குறித்து எந்த விதமான மாற்று காரியங்களும் மாறுத்தாரங்களும் நாங்கள் என்ன செய்ய முடியாது, சொல்லவும் முடியாது, செலுத்தவும் முடியாதவர்களாய் நாம் கடந்து போகின்றோம். எவ்வளவு அழுத்தமான ஒரு காரியம், எவ்வளவு மோசமான ஒரு காரியம். ஆனால் ஒன்றை நாம் சிந்திப்போம். இயேசுவானவர் அந்த இடத்துல இருந்தார். அவர் எப்படிப்பட்ட நிலையோடு இருந்திருப்பார் என்பதே ஆகும். இந்த இடத்திலே நாம் வாசித்தது போல ஒரு விளக்கு விளக்கு தண்டின் மீது வைக்கப்படும் போது எப்படி அது அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்குமோ, அதே போல நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை பெற்ற நாங்கள் அநேகருக்கு ஆண்டவருடைய வெளிச்சத்தை நாம் பிரகாசிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கண்ணாடி பெருசோ சிறுசோ, அது சில்லறையாய் உடைதோ, ஆனால் அது தான் பெற்ற சூரிய ஒளியை, அது நான் தான் பெற்ற எந்த ஒளியையும் அது இன்னும் ஒரு இடத்துக்கு பிரகாசிக்கத்தான் செய்யும். நான் உடைந்து விட்டேன், என்னால் இயலாது, நான் துண்டு துண்டாய் கிடக்கிறேன் என்று சொல்லி ஒரு கண்ணாடியும் என்ன செய்ய முடியாது, அது மறுக்காது. அதிலே பட்ட சகல ஒளிகளும் நான் சிறிய துண்டாய் இருந்தாலும் ஒரு சின்னதாய் இருந்தாலும் கூட அது தான் பெற்ற ஒளியை அது பிரகாசிக்கும்.
நீ சிறியவன் பெரியவன் என்று பாராதே, உடைப்பட்டவன் என்று காணாதே, ஆனால் உனக்குள் பட்ட ஒளியை, கிறிஸ்துவின் ஒளியை மற்றவர்களுக்கு பிரகாசிக்க பண்ணுவீர்களாக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக.